வணக்கம். Surapadman என்னும் Surapadman. சூரன் மற்றும் பதுமன் இணைந்த உடலே Surapadman. திருமுருகாற்றுப்படை இரு பேர் உருவின் ஒரு பேர் யாக்கை என சொல்கிறது. Surapadman ரிஷி காஷிபர் மற்றும் மாயைக்கு பிறந்தவர். மூன்று லோகங்களை ஆண்டார். மூன்று லோகங்கள் பூமி, சொர்க்கலோகம், வானம், தேவலோகங்கள் சேர்ந்தது. பாதாள லோகம் கீழ் உலகமாகும். சிவபெருமானிடம் மூன்று லோகங்கள் போதாது என ஆயிரத்தி எட்டு அண்டங்களை ஆளும் வரமும் பெற்றார். நூத்தி எட்டு யுகங்கள் உயிர் வாழ சிவபெருமான் அருளை வழங்கினார். தன்னை அழிக்கக்கூடியவர் தாங்களாக இருக்க வேண்டும் அல்லது உங்களது பிள்ளையாக இருக்க வேண்டும் என சிவபெருமானிடமிருந்து வரத்தை பெற்றார். சூரபத்மனை போன்ற உருவம் கொண்ட பலரை உருவாக்கி அண்ட சராசரங்களை ஆளச் செய்தான். சூரபத்மனின் மனைவி பதுமகோமலை. சூரபத்மன் பதுமகோமலைக்கு பிறந்தவர்கள் பானுகோபன், அக்னி முராசுரன், இரண்யன், பத்து தலைகளை உடைய வஜ்ரவாகு. மற்ற மனைவியர்கள் மூலம் மூவாயிரம் பேர் பிறந்து இருந்தனர். இவர்களை தவிர நூத்தி பதினாறு பேர் இருந்தனர். மொத்தம் மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு பேர்கள் அவரது குழந்தைகளாக பிறந்தனர். சூரபத்மனின் சகோதரர்கள் தாரகன், சிங்கமுகன் ஆவர். Surapadman சிவனிடம் வரம் வாங்கியவுடன் சிவபெருமான் தென் திசையை நோக்கி குருவாக தட்சிணாமூர்த்தியாக தவம் இருக்க ஆரம்பித்தார். நீண்ட தவம் செய்ய ஆரம்பித்தார். வீர மகேந்திரபுரி என்ற தீவில் வசித்து உலகை ஆட்சி செய்து வந்தான் Surapadman. சிவபெருமானிடம் இருந்து பெற்ற வரத்தின் காரணமாக அவரின் குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. செருக்கு உண்டானது. அரக்கனாக மாறினான். தான் என்ற எண்ணமே மிகுந்து காண ஆரம்பித்தது. தன்னை வீழ்த்த யாரும் இல்லை என்ற எண்ணம் அவரது நல்ல மனதை தீயதாக ஆக்க காரணமாக இருந்தது. நல்லாட்சி செய்தவர் தீமையான ஆட்சிக்கு மாறினார். தொடருவோம். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.